குருவின் பார்வை என் மீது படட்டுமே என்ற ஆசைதான்.
மகள் வாழ்வு பாழாகும் என்று தெரிந்தும் அதை தடுக்க முடியவில்லையே. அதை நினைத்தால் தான்
விதி என்ற இரண்டே எழுத்துக்களில் ஆறுதல் தேட வேண்டியதுதான்.
களத்திர தோஷம், அதுவும் திருமண நாளன்றே முதலிரவிலேயே கணவனை இழக்கும் நிலையில் கிரகபலன் உள்ளது.
அன்னை பராசக்தி தான் நவகிரகங்களுக்கும் நாயகி. அவளுடைய சன்னிதானத்தில் வெள்ளி முளைப்பதற்கு முன்பாக திருமணத்தை நடத்தி முடித்து விடுங்கள். அன்றிரவு முழுவதும் மணமக்கள் அங்கேயே அன்னையை பிரார்த்தித்தபடியே இருக்கட்டும். பொழுது விடிந்தால் தோஷம் நீங்கி விடுகிறது. ஏனென்றால் திருமணமான முதல் இரவு தானே மரணம். முதல் இரவை தாண்டிவிட்டால் விதிக்கு தானாக மாறுவதை தவிர வேறு என்ன விதி இருக்கிறது?
சரியான யோஜனை.
கவனமாக கேளுங்கள். இளம் தம்பதிகள் மனம் சபலப்பட்டு இடத்தை விட்டு நகரக்கூடும். அதற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் மறைவில் நின்று அவர்களை பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் கண்களில் இருந்து அவர்கள் விலகக்கூடாது. அதுதான் மிக முக்கியம்.
நல்ல யோஜனை நாரதரே. என் பார்வையிலே அவர்களை வைத்துக் கொள்கிறேன்.
உங்கள் சக்தியின் பலம் உங்களுக்கே புரிவதில்லை. ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, குருவின் பார்வை இருந்தால் அந்த தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது நியதி. குரு பார்க்க கோடி பாவம் நிவர்த்தியாகும்.